புதுச்சேரியில் பல இடங்களில் 10 ரூபாய் நாணயத்தை வியாபாரிகள் வாங்குவதில்லை. இதனால் 10 ரூபாய் நாணயத்தை எடுத்து செல்ல மக்கள் தயக்கம் காட்டினர். 10 ரூபாய் நாணயம் செல்லும் என விழிப்புணர்வு ஏற்படுத்த புதுச்சேரி தனியார் ஹோட்டல் முயற்சி செய்தது. காணும் பொங்கல் அன்று 10 ரூபாய் நாணயத்திற்கு முட்டையுடன் சிக்கன் பிரியாணி வழங்கப்படும் என்று அறிவித்தது. இதனால் புஸ்ஸி வீதியில் உள்ள அந்த ஹோட்டல் முன்பு இன்று 10 ரூபாய் நாணயத்துடன் நூற்றுக்கணக்கான மக்கள் திரண்டனர். 10 ரூபாய் நாணயத்துடன் வந்தவர்களை போலீசார் வரிசையில் நிற்க வைத்தனர். 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வரிசை இருந்தது. முதலில் நின்ற 500 பேருக்கு பிரியாணி பொட்டலம் வழங்கி ஹோட்டல் நிர்வாகம் சலுகை திட்டத்தை நிறைவு செய்தது. 2 மணி நேரத்திற்கும் மேலாக வரிசையில் காத்திருந்த பலர் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். அப்பகுதியில் கடும் டிராபிக் ஜாம் ஏற்பட்டது.
நாங்கள் 1 ஹவராக அங்கே பின்னாடி லைனில் கியூவில் நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கப்ப எல்லாரும் முன்னாடி வந்து சைடில் காசு கொடுத்து அந்த 10 ருபீஸ் காயினை வாங்கிட்டாங்க. அப்போ எப்படி இருக்குன்னா, பின்னாடி இருக்கவங்க இன்னும் ஒரு 200 பேர் கிட்ட எங்களை தாண்டி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எப்படி கஷ்டமா இருக்கு. நடுவில் வந்து கொடுத்து கொடுத்து வாங்கிறாங்க. இந்த காயின் செல்லாதுன்னு சொல்றாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து கடை ஸ்டேஷ்னரி வச்சிருக்கிறதுனால இந்த காயின் நாங்கள் எடுத்து வச்சிருந்தோம். சரி, இது ஏன் சில பசங்க வந்து ஒவ்வொரு கடையிலையும் கொடுத்து வாங்குறதுக்கு இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் அந்த காயின் வச்சிருந்தனால நாங்கள் கொடுத்து ஒரு பிரியாணி வாங்கியிருக்கோம். ஆனால் என்ன ஒன்று, மீதி நிற்கிற மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்துல நின்றுட்டு இருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் இல்லைன்ட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இவ்வளோ பேர் எதுக்கு நிற்கணும்னு முன்னாடியே சொல்லிட்டு இருந்திருக்கலாம். ஒரு 200 பேர் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம். எதுவுமே சொல்லவே இல்லை. அப்போ இப்போ சண்டை தான் நடக்குது. இதனால நிறைய டிராஃபிக் ஜாமும் ஆகுது. மக்களுக்கு தான் இப்போ இடையூறு, போலீஸ்க்கு தேவையில்லாம கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு.
இந்த சவுத் இந்தியன் கிச்சன் வந்து 2020 திறந்தோம். செஞ்சி சாலையில் ஃபஸ்ட்டு திறந்தோம். இப்போ வந்து லெபோர்தன ஸ்ட்ரீட்டுக்கு இப்போ தான் மாற்றி இங்கே திறந்துருக்குறோம். இது வந்து அத்தன்டிக் சவுத் இந்தியன் கிச்சனு. இங்கே நம்ம கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லா வகையான எல்லா ஊர்லேயும் இருக்கிற முக்கியமான எல்லா உணவும் இங்கே கிடைக்கும். இப்போதைக்கு லஞ்சு டின்னர் மட்டும் திறந்துருக்குறோம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் திறக்கிறதுக்கு இருக்கிறோம். அதுக்கு ப்ரொமோஷனுக்காக, அதுவும் இல்லாமல் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த 10 ரூபா காயின் இது வந்து பாண்டிச்சேரியில் இப்போ தமிழ்நாட்டிலையும் அது முன்னாடி அந்த பொருள் இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ மாறிடுச்சு. ஆனால் பாண்டிச்சேரியில் இன்றைக்கும் அந்த மக்களும் பொதுமக்களும் சரி, சில கடை உரிமையாளர்களும் இது வந்து செல்லாதுன்னு இன்னும் நம்பின்னு இருக்கிறாங்க. இன்னும் மக்கள் இதை யூஸ் பண்ணாமல் புழக்கத்திலே இல்லாமல் சும்மா வீட்டில் கிடக்குது. அதை வெளிக்கொண்டு வரணும்னு ஒரு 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 நல்ல இதுக்காக இந்த ஒரு ஆஃபர் போட்டோம். இந்த 10 ரூபா காயின், ஒரு காயின் கொடுத்தா ஒரு சிக்கன் பிரியாணி முட்டையோட பார்சல்னு ஒரு 500 பேருக்கு போடலான்றது தான் எங்களோட இது. 500 பேருக்கு ரெடி பண்ணி வச்சோம். 500 பேர் தான் வருவாங்க நாங்களும் எதிர்பார்த்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமாக ஒரு 1000 பேருக்கு மேலே வந்துட்டாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது, எங்களால் எல்லாருக்கும் கொடுக்க முடியலன்னு. அடுத்த வாட்டி அந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காமல் நாங்கள் கரெக்டாக பண்ணுவோம். இப்போதைக்கு நான் சொல்ல விரும்புறது, இந்த 10 ரூபா காயின் செல்லுன்றதை இந்த மக்களுக்கும் சரி, அந்த சில கடை உரிமையாளர்களுக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.